அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்து சிக்கந்தர் கா முகத்தர். இந்த படத்தினுடைய கதை நான் பார்க்கறதுக்கு முன்னாடியே என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மும்பையில் வந்து ஒரு மிகப்பெரிய நகை கண்காட்சி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காலையில் ஆரம்பிக்க போது போலீஸ் வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பக்காவாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ள ஸ்டாப்லாம் அந்தந்த நகையெல்லாம் அங்கங்கே எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் துவங்க போகுது. அப்போ வந்து போலீஸுக்கு வந்து ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்து ஃபோன் வருது. அந்த ஃபோனில் என்னன்னா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுடைய நகை கண்காட்சியில் உள்ளே வந்து கொள்ளடிக்க போகிறானுங்க, அதுக்குள்ளே முடிஞ்சால் உங்கள் நகைங்களெல்லாம் காப்பாற்றிங்க அப்படின்னு எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான். உடனே போலீஸ் என்ன பண்ணுது, அங்கே இருக்கிற ஸ்டாப்புங்க மற்றவங்களை எல்லாரையும் வந்து ஒரு இடத்துல பாதுகாப்பாக போலீஸ் பாதுகாப்பில் உட்கார வச்சுட்டு இந்த இடத்தையும் அப்படியே காலி பண்ணிட்டு ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்த கொள்ளை அடிக்கிறதுக்கு ஆயுதத்தோட ஒரு நாலு பேர் உள்ளே வந்துடுறானுங்க. அவனுங்க உள்ளே வர்றதுக்குள்ளாடிய போலீஸ் தயாராக தான் ஏற்கனவே வந்து தகவல் கிடச்சிடுது அவங்களுக்கு. வெளியில இருந்து அந்த நாலு பேரையும் சுட்டுடுறாங்க. சுட்டவொன்னே அவனுங்க எல்லாம் நாலு பேர் செத்து போயிடுறானுங்க அங்கேயே. இப்போ வந்து நிலைமை கொஞ்சம் சீராகுது. சீரான உடனே இப்போ போலீஸ் பாதுகாப்பில் வெளியில் அந்த ஸ்டாப்பு மற்றவங்களாம் இருந்தாங்க பாருங்க, அவங்கள மறுபடியும் நீங்கள் போங்க, உங்க உங்கள் ஸ்டாலில் போய் இது பண்ணுங்க, ஒரு நின்றுக்குங்க, உங்கள் ஸ்டாலில் நீங்கள் வே இது பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம், நகை இந்த கண்காட்சியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு போலீஸு பர்மிஷன் கொடுக்குது. இப்போ ஒரு ஸ்டாலுக்கு வர அதனுடைய ஊழியர்களில் ஒரு பொண்ணு வந்து அந்த அவளுடைய ஸ்டாலில் உள்ளே வந்த உடனே ஓன்னு கத்துறா. காரணம் என்னன்னா, ஐயோ நம்ம ஸ்டாலில் இருந்த வைரங்களெல்லாம் காணாம, இதுல இருந்து காணோம் அப்படின்னு சொல்லி கத்துறா. அப்போ பக்கத்தில் எல்லாரும் ஓடி வந்து போலீஸுக்கு வந்து பார்த்தா ஒரு முக்கியமான அவங்க ஸ்டாலில் இருக்கிற வைரங்கள் காணாத போயிடுது. இது என்னடா அதிசயமா இருக்குது, கொள்ளை அடிக்கிற வரவன்னா வெளியிலேயே ஷூட் பண்ணியாச்சு, அவன் உள்ள கூட வரல. இங்கே இருக்கிற ஸ்டாப்பெல்லாம் எடுத்து போய் போலீஸ் பாதுகாப்பில் பத்திரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எல்லாத்தையும் மறுபடியும் அவங்கள உள்ளே அமுச்சிருக்கோம். யாரும் இங்கேருந்து போகவும் இல்லை வரவும் இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற நகைங்களை இந்த வைரங்களை கொள்ளை அடிச்சது யாரு அப்படின்னு போலீஸு தகைச்சு போகுது. இப்போ அந்த விஷயம் வந்து அந்த பெரிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் ஆஃபீஸர் அவர் அவர் எந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன்லாம் அவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தான். அவர்கிட்ட போகிற கேஸ் வந்து ஃபெயிலியரே கிடையாது. ஜோதிந்தர் சிங் அப்படின்ற ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் வந்து இந்த கேஸ் எடுக்கிறதுக்கு அப்போ உள்ள வந்து இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறார். இப்போ இவர் ஆரம்பிக்கும் போது அங்கே இருக்கிறவங்கள எல்லாரையும் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக விசாரித்து அத்தனை பேருமே இந்த வைரத்துக்கு எனக்கும் எதுவும் தெரியாது, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு சாதிக்கிறாங்க. சாதிக்கும் போது அப்போனா அந்த வைரம் வந்து உண்மையிலேயே எப்படி காணாது போச்சு, அந்த வைரத்தை எடுத்தது யாரு, இந்த போலீஸ் அதிகாரி வந்து அந்த வைரத்தை எடுத்தவங்களை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை.
இந்த படத்தினுடைய கதையும் சரி, திரைக்கதையும் சரி, இந்த படத்தினுடைய மேக்கிங்கும் சரி, முக்கியமாக இந்த படத்தினுடைய டைலாக் தரமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து மூணு கேரக்டர் வந்து முக்கியமான கேரக்டர். ஒன்று, இந்த போலீஸ் ஆஃபீஸர் ஜோதிந்தர் சிங்கா நடிச்சிருக்கிற ஜிம்மி ஷர்கில் அவர் ஒன்று. அடுத்தது வந்து ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ரோலில் வந்து அவினாஷ் திவாரி அப்படின்றவர் நடிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து அந்த ஸ்டாலில் வேலை செய்கிற ஒரு பொண்ணா வந்து தமன்னா நடிச்சிருக்காங்க. இந்த மூணு பேரும் இந்த படத்தில் வந்து ஒரு தரமான நடிப்பை கொடுத்தது வந்து படம் பார்க்குற நமக்கு வந்து அவங்களோட நடிப்பில் வந்து அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்போது இந்த படம் வந்து போகிறதே தெரியாமல் அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக போகுது. அந்த அளவுக்கு இவங்க மூணு கேரக்டர் வந்து தரமான நடிப்பை கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாத இந்த படத்தில் வந்து கேமராவும் சரி, இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, ஒரு பெரிய பக்கபலம் இந்த படத்துக்கு. இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி வரைக்கும் விறுவிறுவிறுன்னு போகிறதுக்கு காரணம் வந்து இந்த படத்தினுடைய திரைக்கதை வந்து அவ்வளோ பிரமாதமாக எழுதியிருக்காங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண நிராஜ் பாண்டே வந்து பிரமாதமாக இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணி ஒரு த்ரில் த்ரில்லர் படம், ஒரு வைரத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறது வந்து எந்த இடத்துல போவான், எப்படி போவான், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் வந்து இந்த படத்தில் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு என்னை கேட்டால் ஒரு சிறு சிறு குறைகள் இருக்குது, ஒரு சில லாஜிக் மீறல்லாம் இருக்குது. இப்போ அதை நான் சொன்னேன்னா நீங்கள் படம் பார்க்கும்போது அது ஸ்பாய்லர் ஆகிடும், நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுவீங்க. மற்றபடி இந்த படம் வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்தை இந்த படத்துக்காக ஒதுக்க முடியுமா? அப்படி ஒதுக்குற அளவுக்கு இந்த படம் வந்து ஒர்த்தா அப்படின்னு என்ன கேட்டால் இந்த படம் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குது, நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். மற்றபடி இந்த படம் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த வித போர் அடிக்காமல் பார்க்குறதுக்கு ஒரு சூட்டபிளான படம் இது. நீங்கள் பார்த்து ரசிங்க. நம்ம அடுத்த வீடியோவில்.